எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வெள்ளிக்கிழமையில் சுக்கிரன் ஹோரையில் வெள்ளி பொருட்களை இது மாதிரி செய்யுங்கள். தங்கம் அதிகமாக சேரும், நகைகள் அடகு கடைக்கு போகாது, இருந்தாலும் மீட்டிடலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு வெள்ளிக்கிழமையில் சுக்கிரன் ஹோரையில் போயிட்டு கல்லுப்பு வாங்குங்க. பத்து ரூபா பாக்கெட் வாங்குங்க. ரொம்ப விலை அதிகமாகலாம் வேண்டாம். பத்து ரூபாய்க்கு கல்லுப்பு வாங்குங்க. அதிகமாக உப்பு என்னம்மா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கி வாங்கி எங்கள் வீட்டில் உப்பு அதிகமாக சேர்ந்துடுதுமா, அதை என்னம்மா செய்யலாம்? ஏன்னா உப்பை வந்து நம்ம தானமாகவும் கொடுக்கக்கூடாது. சரி, கோவில்களுக்கு போய் கொடுக்கலாம். கோவில்களில் அன்னதானம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல கல்லுப்பை நம்ம தானமாக கொடுக்கலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கல்லுப்பு வாங்குங்க. அது கூட இன்னும் ஒரு பொருள் நான் சொல்ல போகிறேன். வெற்றிலை பாக்கு கண்டிப்பாக வாங்குங்க. நீங்கள் நினைக்கலாம் காலைல ஆறு டு ஏழு சுக்கிரன் ஓரையில் கடை திறந்து இல்லைம்மா அப்படின்னு நினைக்கிறவங்க மதியம் ஒன்று டு ரெண்டு வாங்கிக்கோங்க. வெற்றிலை பாக்கு முக்கியம். புதுசாக ஒரு மஞ்சள் தூள் பாக்கெட். இல்லை நீங்கள் ஏற்கனவே நான் பூஜைக்குன்னு தனியாக தாம்மா வச்சுருக்கேன், ஜவ்வாது போட்டு வச்சுருக்கிறேன், பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருக்கிறேன், இது எல்லாமே போட்டு வைக்கிற மஞ்சள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, அந்த மஞ்சளை நான் வச்சுருக்கிறேன் மஞ்சள் பவுடரு அப்படின்றவங்க அதை வ அதையும் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா புதுசாக வாங்கி நான் சொல்கிற மாதிரி அது கூட ஜவ்வாது கொஞ்சம் கலந்துக்கோங்க, பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் கலந்துக்கோங்க. இது மூணுத்தையும் நல்லா கலந்து மணமாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்போ வெள்ளி பொருட்கள்னால் இப்போ நான் படத்தில் காமிக்கிறது வெள்ளி காயின், விநாயகர் சிலை பொறிக்கப்பட்ட காயின். எல்லோரும் மகாலட்சுமி பொறிக்கப்பட்ட காயின் வாங்குவாங்க. அவங்கவுங்க எது பிடிக்குதோ அந்தந்த காயின் வாங்கி வீட்டில் வைக்கிறது நல்லது. வெள்ளி பொருட்கள் அந்த காலத்தெல்லாம் பார்த்திங்கன்னா தனியாக வெள்ளி பொருட்களை தனியாக வாங்குவாங்க. தங்கம் வாங்குறதோடும் இல்லாமல் வெள்ளி பொருட்களை கல்யாணம் ஆக போகிற பெண்களுக்கு ரெண்டு கிலோ மூணு கிலோ நான் அஞ்சு கிலோ கொடுத்தேன் மூணு கிலோ கொடுத்தேன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி இந்த மாதிரி சேர்த்து வைப்பாங்க வெள்ளிகளை. ஒரு ஒரு தட்டு வாங்குவாங்க, விளக்கு வாங்குவாங்க. இதை மாதிரிலாம் செய்யும் பொழுது அந்த வெள்ளி கூட சேர்ந்து தங்கமும் வளர ஆரம்பிக்கும். நாம் இப்போல்லாம் அந்த வெள்ளியில் அதிக கவனம் செலுத்துறதே கிடையாது. ஏன்னா அந்த கல்யாணம் நிச்சயதார்த்தம் ஆன பிற்பாடு தான் அந்த வெள்ளி பொருளே வாங்குறதுக்கே நம்ம போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இப்போவே நம்ம அந்த வெள்ளி பொருளை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி காயினாக கூட வாங்கி வைக்கலாம், எந்த தவறும் கிடையாது. ஏன்னா நான் எனக்கு நினைவு தெரிஞ்ச நாளில் வந்து ஒரு கிராம் வந்து முப்பது ரூபா பத்து ரூபாலாம் கூட விற்றுருக்குது. இப்போது கிராமு நூறுரூபா விற்கிது. அந்த மாதிரி தான் வெள்ளி விலையும் ஏற ஆரம்பிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், கோல்டு காயினாக சாரி வெள்ளி காயினாக வாங்கி வைக்கலாம். இல்லை வெள்ளி தட்டு, வெள்ளி கிண்ணம், இந்த சந்தன கிண்ணம், பன்னீர் சொம்பு, இதெல்லாம் ஒன்று ஒன்றா நம்மளால் முடிஞ்சப்பெல்லாம் ஒரு ஒரு பொருள் வாங்கி வச்சு நம்ம பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்களோ ஆண் பிள்ளைகள் இருந்தாலும் சரிதாங்க, நம்ம வீட்டில் அந்த வெள்ளி பொருட்கள் என்பது நான் எப்பவுமே உங்களுக்கு சொல்லுவேன், பூஜை அறையில் நம்மளுடைய சிறுவாட்டு காசு அப்படி நம்ம சேர்த்து வைக்கிற காசை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு வெள்ளி பொருளாக மாற்றிக்கிட்டு வாங்கம்மா பூஜை அறையிலன்னுவேன். எப்போ நம்ம வெள்ளி பொருட்கள் அதிகமாக பூஜை அறையில் பயன்படுத்துகிறோமோ அப்போ பார்த்தீங்கன்னா தங்கம் நம்மக்கிட்ட அதிகமாக சேரும், தங்கத்தை இழுத்து கொண்டு வரும் அந்த அந்த வெள்ளி. அந்த வெள்ளியில் இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும். அப்போ தான் இன்னுமே நம்மளுக்கு அபிவிருத்தி காமிக்கும். நீங்கள் மார்வாடிகள் ரகசியம், பணக்காரர்களின் சூட்சமுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பூஜை அறையில் மகாலட்சுமி பூஜை, வரலட்சுமி பூஜையாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பாருங்களேன். நீங்கள் கவனித்து பாருங்கள், யாராவது வீடியோ எடுத்து போட்டிருப்பாங்க, தட்டு நிறையா பணம் வச்சுருப்பாங்க, தட்டு நிறையா நகைகளை வச்சுருப்பாங்க, தட்டு நிறையா வெள்ளி பொருட்களை வச்சுருப்பாங்க. சரிம்மா நம்மள்கிட்ட ஒன்று தான் இருக்குது, நாம் என்னம்மா பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையே எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வைங்க. சரி, நாளைக்கு வெள்ளிக்கிழமையில் என்ன தான் செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற வெள்ளி பொருள் எதுன்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு வெள்ளி பொருளாவது நம்ம வீட்டில் இருக்கும். இல்லைன்னா கூட ஒன்று வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்போ நான் காட்டுறது, இப்போ வீடியோவில் காமிக்கிறது வெள்ளி காயின். மகாலட்சுமி பொருந்திய காயினாக இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம். அப்படி இல்லைன்னா எந்த காயினாக இருந்தாலும் ரொம்ப சந்தோ நம்ம சாதா விநாயகர் போட்ட காயினாக இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம். அப்போது அந்த வெள்ளி பொருட் அந்த வெள்ளி பொருளை ஒரு தட்டு மேலே வச்சுருங்க. தட்டு மேலே வச்சுட்டு எப்பவுமே வெள்ளியை பூஜிச்சோன்னு வச்சுக்கோங்களேன். பூஜிக்கிறதுனா வெள்ளியை வணங்கணும்னா நம்மளுக்கு தங்கத்தை ஆட்டோமேட்டிக்காக சேர வைக்கும். வெள்ளி அப்பேற்பட்ட ஒரு உலோகம். ஏன்னா சுக்கிரன் ஆதிக்கம் அதிகம் உள்ள உலோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி தான். அதனால தான் உங்களை சொல்கிறது, நம்மளுடைய பூஜை அறையில் வெள்ளி பொருட்கள் ஒன்று ரெண்டு, ஒரு சின்ன விளக்காவது வாங்கி ஏற்றி வைங்க. ஒரு மணி வாங்கி அந்த மணி சத்தம் வெள்ளி சத் வெள்ளி மணியில் ஆடின ஆட்டணும்னா அவ்வளவும் நம்மளுக்கு அபிவிருத்தி, தங்க அபிவிருத்தியை காட்டும். தங்கமே சேரலை, தங்கம் சேரணும், தங்கம் சேரத்துக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நான் சொல்கிற மாதிரி நான் சொன்னேன் இல்லைங்களா, மஞ்சளில் இதெல்லாம் கலந்து வச்சுக்கிட்டு முதல்ல வந்து அந்த வெள்ளி பொருள் மேலே கொஞ்சம் தண்ணி விடுங்க. ஒரு தட்டு மேலே வச்சுருங்க. தண்ணி விட்டு அதை அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணால் நம்ம மஞ்சளை மஞ்சள் கூட மஞ்சள் எல்லாம் நான் சொன்னேன் பச்சை கற்பூரம் ஜவ்வாது போட்டு கலந்து வச்சுருந்தீங்கன்னா, இல்லை வெறும் மஞ்சத்தூள் கூட தண்ணியில் கரைச்சி அந்த வெள்ளி பொருள் மேலே ஊற்றுங்க. இதை நீங்கள் ஊற்றும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சளும் வெள்ளியும் சேரும் இடத்தில் தங்கம் அதிகரிக்கும். முடிந்தால் கிராம்பு கூட அந்த தண்ணியில் போடுங்க. ஏன்னா கிராம்பு என்ன என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அதீத தங்கத்தை இழுக்க வல்லது. எப்படி நம்ம ம பெருமாள் கோயிலில் கிராம்பு கலந்து அந்த தீர்த்தத்தை நம்ம அருந்துனா நம்மளுக்கு வசதி வாய்ப்பு உண்டாகுதோ அதே மாதிரி இந்த இதுவும் நல்ல உங்களுக்கு ஒரு பலனை தரக்கூடியது. இதை நீங்கள் செஞ்சாலே போதும். வாரம் வாரம் ஒரு வெள்ளி பொருள் இருந்தால் கூட போதும். அதில் நான் இந்த மஞ்சள் நீரை என்னம்மா பண்ணுறது அப்படின்னு நினைப்பீங்க. மஞ்சளால் நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பூ பச்சை இது கற்பூரம் காட்டுறது எல்லாமே நீங்கள் பூஜையெல்லாம் பண்ணிவிடுங்க. அந்த வெள்ளி பொருளை எடுத்து பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை ஒரு ஒரு பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து வீடு ஃபுல்லும் தெளிச்சிட்டு வாங்க. நிலைவாசப்படியிலேருந்து அந்த மஞ்சள் நீர் தெளிங்க. ஏன்னா வெள்ளி மேலே பட்ட அந்த தண்ணீர், அந்த கிராம்பு, இதெல்லாம் என்ன பண்ணுன்னா வீட்டுக்கு நல்ல ஒரு அபிவிருத்தியை காமிக்கும். தங்கம் அதிகமாக சேர வைக்கும், தங்கத்தை இழுக்கும். ஒரு ஒரு வாரமும் நீங்கள் வெள்ளியில் இந்த விஷயத்தை செய்யும்போது, நான் சொல்கிற மாதிரி கல்லுப்பு கூட தான் இதை வாங்கணுமாமான்னு நினைக்காதீங்க. வெற்றிலை பாக்குடன் சேர்த்து கூட நான் சொல்கிற மாதிரி மஞ்சள் வாங்குங்க. அப்படி மஞ்சள்லாம் என் வீட்டிலே இருக்குதுமான்னு நினைக்கிறவங்க அப்படியே செய்யலாங்க. ஆனால் வெற்றிலை பாக்கு ரொம்ப முக்கியம். அந்த வெற்றிலை மேலே இந்த பொருளை நீங்கள் வைங்க. அது சொல்ல மறந்துட்டேன். வெற்றிலை வைத்து அது மேலே அந்த வெள்ளி பொருளை, வெள்ளி காயினோ இல்லை வெள்ளி பொருளோ எது இருந்தாலும் அது மேலே வச்சு அது மேலே நீங்கள் அந்த மஞ்சள் நீரை கலந்து ஊற்றும் பொழுது மஞ்சள் கலக்கும், மஞ்சளும் வெள்ளியும் சேர்ந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தங்கத்தை அபிவிருத்தி பண்ணும், நன்றாக தங்கத்தை இழுக்கும், தங்க நகைகள் சேரும். எப்பவுமே தங்கம் வீட்டில் இருந்துச்சுனாலும் நம்மளுக்கு ஒரு சொத்து மாதிரிங்க. நம்மளுக்கு ஒரு ப எப்படி சொல்கிறது, நம்மளுக்கு ஒரு இது இருக்குது, நம்மளுக்கு ஒரு ஒரு பொருள் இது இருக்குது, நம்மகிட்ட தங்கம் இருக்குது, அது நம்மளை காப்பாற்றும் அப்படின்ற ஒரு இது இருக்குது இல்லைங்களா? என்னைக்கா இருந்தாலும் தங்க விலை ஏறுது. அப்போ என்ன பண்ணணும், நம்மளால் முடிஞ்சது அரை கிராம், ஒரு கிராம், கால் கிராம், இல்லை ஒரு பவுனு, ரெண்டு பவுனு, மூணு பவுனு, அஞ்சு பவுனு, இந்த மாதிரி பவுன் பவுனாக வாங்கி நீங்கள் சேர்த்து வைங்க. பொம்பளை புள்ள வச்சுக்கிறவங்க நம்ம கல்யாணத்தை வச்சுட்டு போய் நகை வாங்கலாம்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அந்த மாதிரி பண்ணவே முடியாது. இப்போலேருந்தே நம்ம நகைகளை சேமிக்க ஆரம்பித்தாதான் நம்மளுக்கு தங்க நகைகள் சேர ஆரம்பிக்கும். வெள்ளியை நீங்கள் இதை மாதிரி நாளைக்கு வெள்ளிக்கிழமையில நீங்கள் செய்யும் பொழுது, எப்பவுமே சுக்கிரன் ஆதிக்கம் வெள்ளிக்கிழமையில நல்லா இருக்கும். மூணு டைம் சுக்கிரன் ஹோரை வரும். காலையில் கா ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு வந்து எட்டு டு ஒன்பது. இந்த எட்டு டு ஒன்பதில் கூட நீங்கள் இந்த பூஜையை பண்ணுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன். அதன் மேலே கொஞ்சம் மலரை தூவுங்க. எந்த மலராக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல தங்கம் சேரும். என்னுடைய குழந்தைங்களுக்கு, என்னுடைய பிள்ளைங்களுக்கு எந்த நோய் நொடியும் இல்லாமல் ச என்னோட சப்ஸ்கிரைபரான எல்லாருக்கும் இந்த தங்கம் அதிகமாக சேரணும்னு நான் வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.